தமிழ்நாட்டிலே யாரும் தர முடியாத விலைக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் காரு. இப்போ இந்த வட்டம் பாருங்கள், ஒரு ஆஃபர் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ஒரு வாரம் ஆஃபர் GPS நம்ம ஃப்ரீயாக அன்பளிப்பாக மாட்டி கொடுக்கலாம். அது GPS கம்பல்சரி எல்லா வண்டிக்கும் மாட்டி கொடுத்துடலாம். வர்ற புதன் டு அடுத்த புதன் ஒரு வாரம் ஆஃபர் இது. இல்லை எடுக்கிற வண்டி எத்தனை வண்டிக்குமே நீங்கள் 50,000 வண்டி எடுத்தாலும் சரி, 20,000 வண்டி எடுத்தாலும் சரி, GPS compulsory மாட்டி கொடுப்போம். நம்ம எடுக்கிற வண்டி எந்த வண்டி எடுத்தாலுமே கம்பல்சரி. ஏன்னா எடுக்கிற லோ பட்ஜெட் தான் எடுக்கிறோம். ஒரு 5 ரூபா 6 ரூபா கம்பல்சரி செலவு இருக்கும். நம்ம செலவு இல்லைன்னு சொல்ல மாட்டோம். நம்ம சொல்கிறதே செய்வோம், சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். இந்த வண்டி நம்ம கோட் பண்ண பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 ரூபா. ஒரு பைக் வாங்குற காசு. முடிஞ்சளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வெறும் 98,000 கொடுக்குறேன். இது பிக்சர் கிடையாது, ஒரு சின்ன நெகசிபிள் பண்ணி கொடுக்கலாம். வெறும் 68,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. லோன் ஹை பட்ஜெட்டும் தனியாக இருக்குது. 42 வண்டி நிற்கிது. வண்டி நேரில் வந்து பாருங்கள். இன்னும் வண்டி கொடுத்துட்டு இன்னும் வண்டி வந்துட்டு தான் இருக்கும். எல்பிஜி என்டாஸோட லோ பட்ஜெட்டில் இவ்வளோ தெளிவாக இருக்குது வண்டி பாருங்கள். ஒரு 52,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஓட்டி போடுறவங்க ஒரு தரமான வண்டி, இன்ஜின் 100க்கு 100 இருக்கும், தரமான வண்டி. நேரில் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி நம்ம GPS மாட்டி கொடுத்துடலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். வெறும் 58,000 ரூபா முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. இது பாருங்கள், இந்த வாரம் இன்றைக்கி டெலிவரி. இந்த வண்டி இப்போ அன்றைக்கே வந்து கொடுத்தாச்சு. இன்றைக்கி தான் டெலிவரி. அவர் வரல, வண்டிக்காரர் வரல, அவர் நண்பர் வந்திருக்காரு. ஈரோடு டெலிவரி கொடுக்குறோம். இன்றைக்கி காலையில் டெலிவரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்க்குற வண்டி பூரா அப்பப்போ சோல்ட் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு லேட் பண்ணாமல் வந்துருங்க. முடிஞ்ச சோல்ட் ஆகும். இன்றைக்கும் பாருங்க, 3 வண்டி சோல்ட் ஆகி நிற்குது. இன்றைக்கி 3 வண்டி டெலிவரி தான் ஆகும். அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு லேட் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆஃபர் முடிஞ்ச அளவுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஃபர் GPS ஆஃபர் இந்த வாரத்தில் வந்து அறிவிச்சிருக்கோம். இந்த வண்டி கிடையாது, இந்த வண்டி முடிஞ்சதுனால கிடையாது. இன்னிலேருந்து ஆஃபர் அறிவிச்சிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு அடுத்த 25 வந்துருங்க. இந்த வண்டி டெலிவரி கொடுக்குறேன். இப்போ பாருங்க, இதே மாதிரி இன்னும் 3 வண்டி டெலிவரி இருக்குது. பூராமே அட்வான்ஸ் ஆகி நிற்கிது. நீ ஃபுல்லாக டெலிவரி தான். அண்ணா வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ், ammapalayam, tiruppur. நம்ம ஆஃபீஸ் லொக்கேட் பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் 100 மீட்டர் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. அது போக நீங்கள் வந்து சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி வந்தீங்கன்னா அவினாசியிலேருந்து Poondi Ammapalayam bus stop. Ammapalayam bus ஸ்டாப்பில் பார்த்தீங்கன்னா tiruppurலேருந்து வர்றப்ப அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப் இருக்கும். அந்த பஸ் ஸ்டாப் ஒட்டி ஒரு ரோடு உள்ளே வரும். உள்ளே வந்தீங்கன்னா ரைட் சைடில் GS கல்யாண மண்டபம் இருக்கும். கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட் ஒரு வாட்டர் வாஷுக்குள்ளே விநாயகா வாட்டர் வாஷ் இருக்கும். அந்த வாட்டர் வாஷுக்குள்ளே நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் அமைஞ்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. தமிழ்நாட்டிலே யாரும் தர முடியாத விலைக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் காரு. இப்போ இந்த வட்டம் பாருங்கள், ஒரு ஆஃபர் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ஒரு வாரம் ஆஃபர், இந்த செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு புதன்கிழமை, நான் இந்த புதன்கிழமைலேருந்து அடுத்த புதன்கிழமை வரைக்கும் வண்டி எடுக்கிறவங்களுக்கு GPS நம்ம ஃப்ரீயாக அன்பளிப்பாக மாட்டி கொடுக்கலாம். இது வந்து வண்டியில் மாட்டி கொடுத்துடலாம். அதாவது எனக்கு GPS வேணாம் பணம் கொடுங்க அப்படின்னா கிடையாது, கம்பல்சரி கிடையாது. இது வந்து என்னுடைய அன்பளிப்பு சொந்த இதனால ஐஸ்வர்யம் கார்ஸ் ஒரு GPS எடுக்கிற வண்டிக்கு இந்த புதன் டு அடுத்த புதன் வரைக்கும் அந்த இது கூட எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நம்ம எடுக்கிற நண்பர்கள் சகோதரர்கள் வண்டியை பூரா ஒரு ஐஸ்வர்யம் காசு ஃபாலோ பண்ணுறது வந்து ஒரு அர்த்தம். அதாவது உங்கள் வண்டியை நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டி பண்ணுறோம். அது GPS compulsory எல்லா வண்டிக்கும் மாட்டி கொடுத்துடலாம். வர்ற புதன் டு அடுத்த புதன் ஒரு வாரம் ஆஃபர் இது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் எடுக்கிற வண்டி எத்தனை வண்டிக்குமே நீங்கள் 50,000 வண்டி எடுத்தாலும் சரி, 20,000 வண்டி எடுத்தாலும் சரி, GPS compulsory மாட்டி கொடுப்போம். நம்ம பார்க்க போகிற வண்டியை பாருங்கள். போலோ 2011, 2 ஓனர், பேன்சி நம்பர் TN 2727 வண்டி நம்பரு. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். கம்போர்ட் லைனு, டயர் பாயிண்ட் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்கும்.
ஹைலைன் கிடையாது, கம்போர்ட் லைனு. செட்டு மட்டும் இல்லாமல் இருக்குது. ஆண்ட்ராய்டு செட்டு வேணால் முடிஞ்ச அளவுக்கு வேணால் மாட்டி கொடுத்துடலாம். ஃபேன்சி நம்பர் பாருங்கள், TN 69 AY 2727. இந்த வண்டியை பாருங்கள், நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேயுமே தர மாட்டாங்க. நம்ம அந்தளவுக்கு கொடுக்குற பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நம்ம பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டியை பாருங்கள், 2,58,000 கொடுத்துடலாம். யாருமே தர மாட்டாங்க. 2011 2 ஓனர் வண்டி குவாலிட்டியாக இருக்கும். 2,58,000 கொடுத்தா இது ஒரு வாரம் ஆஃபர் தான், இது GPS ஆஃபர். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை என்கிட்ட கேளுங்க. நான் உங்களில் ஒருவன். நான் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் பாருங்கள், அதில் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அது சர்ச் பண்ணாலே நேரம் இங்கேயே கொண்டு வந்து விட்டுரும். எங்கேருந்து வேணாலும் நீங்கள் வரலாம். கம்பல்சரி முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்முடைய வண்டி ஒரு வண்டி கிடையாது, 50 52 வண்டி நிற்கிது. உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போகலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டியை பாருங்கள், எல்லாருமே ஜென்னு 800 எல்லாமே கேட்டாங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். 2003 2 ஓனர், FC 27 வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை, பியூர் பெட்ரோலில் ஓடின வண்டி. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். யாருமே இந்த ரேட்டில் லோ பட்ஜெட்டில் யாருமே வண்டி தர மாட்டாங்க. நம்ம மட்டும் தான் லோ பட்ஜெட்டில் கொடுத்துருக்கோம். அது இருக்கிறதுல விலை கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கே வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். OLX, Facebook, trucker எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குற விலைக்கு யாருமே தர மாட்டாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு இப்போ லாபம் எதிர்பார்க்கறது கிடையாது. எனக்கு சம்பளம், என் சம்பளம் 20 சம்பளம் எங்கே வேணாலும் எனக்கு 20 சம்பளம் கொடுப்பாங்க. எனக்கு அந்த சம்பளம் கிடைச்சா போதும். அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி ஆஃபரை பாருங்கள். GPS ஆஃபர்ன்றது என்னுடைய நண்பர்களுக்காக, நண்பர்கள் சகோதரர்கள் வண்டி எடுக்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம வண்டியை சேஃப்டி பண்ணுறதுக்காக இந்த GPS மாட்டி தர்றோம். இதுவுமே ஐஸ்வர்யம் காசு ஒரு அன்பளிப்பாக ஒரு வாரத்துக்கு எல்லாம் எடுக்கிற வேண்டிய அத்தனை வண்டிக்குமே GPS மாட்டி கொடுத்துடலாம். வர்ற புதன் அடுத்த புதன் வரைக்கும் ஆஃபர் இருக்குது. இந்த வண்டியை பாருங்கள், TN 07 AA 4264, silver colour. இதில் டென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல டென்ட் இருக்கும் பாருங்கள். இந்த ஓரத்தில் பெயிண்ட் ஷோ கம்மியாக இருக்கும். இந்த ஒரு பீஸ் ரெண்டு பீஸு. சீட்டு கவர்லாம் அருமையாக இருக்கும். ஏசிலாம் ஒர்க்கிங்கு. அதே மாதிரி டிக்கில் ஒரு டென்ட் இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும் நாலு டயருமே. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியை பாருங்கள், வெறும் 98,000 கோட் பண்ணுறோம் பாருங்கள். இன்றைக்கி 1.25 ரூபா 1.20 வரைக்கும் மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. நம்ம முடிஞ்ச அளவுக்கு 20 ரூபா 30 ரூபா கம்மியாக தான் கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வெறும் 98,000 கொடுக்குறோம். இது பிக்சர் கிடையாது, ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா ஜென்னு 95 மாடலு, FC insurance current வண்டி, LPG எண்டாஸோடு இருக்கும். வண்டி அவ்வளோ அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஏசிலேருந்து ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும் பாருங்கள். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சீட்டு கவர்லாம் டயர் பாருங்கள், டயர் பூரா 80% ஃபுல் டயர் இருக்கும் பாருங்கள். Full tyre.
சீட்டு கவரு எல்லாமே எல்பிஜி எண்டாஸு. அந்த எல்பிஜி தான் காட்டிடுங்க. இந்த வண்டி பாருங்கள், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். வெறும் 68,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. லோ பட்ஜெட்டாக ஏன் கொடுக்குறேன்னா எல்லாருமே வருவாங்க, லோ பட்ஜெட் கேட்குறாங்க. நம்மளோட ஹை பட்ஜெட்டும் தனியாக இருக்குது. 42 வண்டி நிற்கிது. வண்டி நேரில் வந்து பாருங்கள். இன்னும் வண்டி கொடுத்துட்டு இன்னும் வண்டி வந்துட்டு தான் இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். லோ பட்ஜெட் எல்லாம் கேட்கறதுனால அவங்களுக்காக போகிறோம். அவங்க என்ன மக்கள் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடியோ போடுவோம். என்ன வண்டி வேணாலும் எனக்கு ஃபோனில் கேட்கலாம். கீழே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருப்போம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு எனக்கு கேளுங்க, என்ன வண்டி வேணும் கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நேரில் வச்சுட்டு பாருங்க, நம்மளோட எல்லா வண்டியும் கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பாருங்கன்னா 800 ஒரு எல்பிஜி எண்டாஸோட லோ பட்ஜெட்டில் இவ்வளோ தெளிவாக இருக்கும் வண்டி பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்பிஜி எண்டாஸ் இன்ஜின் 100க்கு 100 கேரண்டியாக இருக்கும். மாடல் பார்த்தீங்கன்னா 93 மாடல். மாடல் தான் கம்மி. வண்டியை பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கம்மி மாதிரி தெரியாது. இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். எல்பிஜி எண்டாஸு 4 டயரும் பாருங்கள், ஒரு அரை கண்டிஷனில் இருக்கும். சீட்டு கவர்லாம் அருமையாக இருக்கும் பாருங்கள். எல்பிஜி டேங்கு, பெரிய டேங்கு, 60 லிட்டர் டேங்கு. கோயம்புத்தூர் நம்பர் பாருங்கள், கோயம்புத்தூர் நம்பர் 3388. மாடல் தான் கம்மி. வண்டி பார்த்தீங்கன்னா 2005-6 மாதிரி இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 52,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. இந்த லோ பட்ஜெட் கேட்குறவங்களுக்கு சூட் ஆகும். ஓட்டி போகிறவங்களுக்கு ஒரு தரமான வண்டி. இன்ஜின் 100க்கு 100 இருக்கும். தரமான வண்டி. நேரில் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த வண்டி 52,000 வாங்குறோம். இதுக்கு நீங்கள் GPS மாட்டி தருவீங்களா? கம்பல்சரி 20,000 நீ வண்டி வாங்கினா GPS compulsory மாட்டி கொடுப்பேன். இது வந்து எங்களோட ஐஸ்வர்யம் காசோட அன்பளிப்பு, ஒரு கிஃப்ட்டு. ஒரு மக்களுக்கு, மக்கள் வண்டியை வந்து நம்ம நம்பி வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க பொருள் வந்து சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். நான் வந்து இது வந்து எங்களுடைய சொந்த செலவில் நாங்கள் பண்ணி தரோம். ஐஸ்வர்யம் காசில் வந்து என்னுடைய சொந்த செலவில் எடுத்து போகிற சகோதரர்கள் அத்தனை பேருமே என்னுடைய நண்பர்கள். அவங்களுக்காகவே என்னுடைய GPS அவங்க வண்டி பாதுகாப்புக்காகவே இந்த ஐஸ்வர்யம் காசு இதை செய்யுது. முடிஞ்ச அளவுக்கு அடுத்த புதன்கிழமை வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. எப்போ வந்து நீங்கள் புக் பண்ணாலும், இந்த வண்டியை புக் பண்ணாலும் இதுக்கு GPS ஆஃபர் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன்.
ஆனால் ஆல்டோ பாருங்கள், எல்லாமே ஆல்டோ கேட்டிருந்தாங்க. ஆல்டோ LXI AC எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. 2005 வண்டி. ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா 2005 மாதிரியே தெரியாது. வண்டி வந்து ஓட்டி பாருங்கள். ஒரு இப்பயும் சொல்கிறேன், நம்ம இங்கே ஐஸ்வர்யம் கார்ஸில் ஒரு மெக்கானிக் இல்லை, ரெண்டு மெக்கானிக் கூட்டு வந்து தாராளமாக செக் பண்ணுங்கள். 10 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்து காசு கொடுங்க. வண்டியில் எந்த குறையும் இருக்கா, நான் குறை இருந்தாலும் சொல்லிக் கொடுப்போம். சொன்னதே செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் இந்த வண்டிக்கு நம்ம GPS ஆஃபர் கம்பல்சரி உண்டு. நம்ம எடுக்கிற வண்டி அத்தனை வண்டிக்குமே இந்த ஒரு வாரத்துக்கு கம்பல்சரி GPS ஆஃபர். இந்த GPS ஆஃபர் எதுக்காகனா நம்மளுக்காக, அந்த மக்கள் நம்முடைய சகோதரர்களுக்காக இந்த வண்டி பண்ணித்தரோம். வண்டியை பாருங்கள், அடுத்து வண்டியை காட்டுங்க. வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியை குறைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏசிலேருந்து எல்லாம் ஒர்க்கிங் தான். 4 டயர் முக்கா ஃபுல் டயர், புது டயர். ஆல்டோவில் LXI variant, AC posting வர்ற வண்டி. இது ஓனர் மட்டும்தான் மைனஸ், ஓனர் மட்டும்தான் 4 ஓனர் ஆயிடுச்சு. ஆனால் வண்டி வந்து 4 ஓனருக்கு ஒர்த்து கிடையாது. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு சின்ன ஏசிலேருந்து ஒரு இன்ஜின்லேருந்து அவ்வளோ மைனூட்டாக இருக்கும் வண்டி. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். இதில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் மட்டும்தான் மைனஸு. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி ஓட்டி பாருங்கள். ஒரு மெக்கானிக் ரெண்டு மெக்கானிக் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நேரில் உட்காந்து பேசலாம். உங்களுக்கு எடுக்கணும் மூலம் இருந்துச்சுன்னா நேரில் வாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால் பெஸ்ட்டாக என்ன பண்ணி தரமோ நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நேரில் வாங்க. நம்மளை பாருங்கள், அம்பாசிடர் எல்லாருமே கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே 2 அம்பாசிடர் இருக்குது. இது 3வது அம்பாசிடர் பாருங்கள். 2008 மாடலு, 2028 வரைக்குமே லைவில் இருக்கும் வண்டி. டக்கர் இன்ஜினு, HM plus கிடையாது. யாரும் HM ப்ளஸ்ன்னு எதிர்பார்க்க வேண்டாம். டக்கர் இன்ஜினு வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். வண்டி அவ்வளோ TN 45 number, owner 3 owner. வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். லேட்டஸ்ட் பாடி வந்துடும். இது லேட்டஸ்ட் பாடி. அப்படி அந்த வண்டியை காட்டுங்க, அது ஓல்டு பாடி. இது ஓல்டு பாடி 2004 வண்டி. அது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இது 2008 வண்டி, ஹெச்எம்ல டக்கர் இன்ஜினு.
TN 45 AY 1326, 2008 model, 3 owner, Ambassador, டக்கர் இன்ஜினு. அம்பாசிடர் எல்லாம் கேட்கறதுனால ஓல்டு வண்டியும் இருக்குது, லேட்டஸ்ட் வண்டியும் இருக்குது. 2000 மாடல் இருக்குது, 2003 இருக்குது, 2001 இருக்குது, 2004 இருக்குது, 2008 மாடல் இது. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே அம்பாசிடர் நம்ம மட்டும் தான் அம்பாசிடர் சேல்ஸ் பண்ணுறோம். நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு அம்பாசிடர் ஒரு பிரியர் இருப்பாங்க. அந்த பிரியருக்காக நம்ம, ஏன்னா அம்பாசிடர் வர்றவங்க கொஞ்சம் வயசானவங்க, அவங்களாம் வந்து அம்பாசிடர் எங்களை நீங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்குறீங்க, எனக்கு அம்பாசிடர் கேட்டாங்க. அவங்களுக்காகவே அம்பாசிடர் கொண்டு வந்திருக்கோம். 1,10,000 கேட்குறேன். இது பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு GPS மாட்டி கொடுத்துருவேன் கம்பல்சரி. பழைய வண்டி எந்த வண்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, GPS ஒரு வாரம் ஆஃபர் இருக்குது. கம்பல்சரி நேரில் வாங்க, நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம இந்த வட்டம் கொடுக்குற வண்டி பூரா பார்த்தீங்கன்னா பூராமே ஓட்டி போல லோ பட்ஜெட் தான் கொடுக்குறேன். என்னடா ஒரு லோ பட்ஜெட்டாக கொடுக்குறாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்காகவே இந்த இது லோ பட்ஜெட் கொடுக்குறேன். ஏன்னா ஹை பட்ஜெட்டுமே வச்சிருக்கேன் நான். ஏன்னா எல்லாருமே கேட்கறது பூரா லோ பட்ஜெட் தான் கேட்குறாங்க. அவங்களுக்காக வீடியோ போடுறேன். நீ ஹை பட்ஜெட் வேணாலும் ஹை பட்ஜெட் வீடியோ போடுவேன் நான். வந்து நேரில் வந்து பாருங்கள். ஹை பட்ஜெட் வண்டி நம்மகிட்ட இருக்குது. மொத்தம் 52 வண்டி 55 வண்டி நிற்கிது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டியை பாருங்கள், மாடல் தான் 99, 3 ஓனர் வண்டி, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும், இன்ஜின் அவ்வளோ அருமையாக இருக்கும், தெளிவாக இருக்கும் வண்டியில் பாருங்கள். TN 01 P 1112, FC கரண்டில் இருக்குது வண்டி. ஒரு எஸ்டிஎம் லோ பட்ஜெட்டு நம்ம இருக்கிறதுலே லோ பட்ஜெட் கொடுத்துட்டு இருக்க மாதிரி. இந்த ஆஃபர் பூராமே ஒரு வாரம் ஆஃபர் தான். மாருதி சுசுகி கம்பெனி, செலவுலாம் கம்மியாக தான் இருக்கும், நல்லா இருக்கும் வண்டி. கொஞ்சம் சின்ன செலவு இருக்கும். நம்ம எடுக்கிற வண்டியில் எந்த வண்டி எடுத்தாலுமே, நம்ம எடுக்கிற வண்டி எந்த வண்டி எடுத்தாலுமே கம்பல்சரி. ஏன்னா எடுக்கிற லோ பட்ஜெட் தான் எடுக்கிறோம். ஒரு 5 ரூபா 6 ரூபா கம்பல்சரி செலவு இருக்கும். நம்ம செலவுலையும் சொல்ல மாட்டோம், நம்ம சொல்கிறதே செய்வோம், சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, செலவுலையும் நாங்கள் சொல்லவே மாட்டோம். நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டி நம்ம கோட் பண்ண பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 ரூபா. ஒரு பைக் வாங்குற காசு இவ்வளோ லென்த்து கப்பல் மாதிரி வண்டி வெறும் 58,000 ரூபா. எடுக்கிற வண்டியில் செலவுலாம் கம்பல்சரி இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல வரல. 5 ரூபா 6 ரூபா கம்பல்சரி செலவு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. இந்த வண்டியை பாருங்கள், ஹோண்டா சிட்டி 2011, 2 ஓனர், 76,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். ஐவி டெக்கு எல்லாமே லேட்டஸ்ட் கேட்டு லேட்டஸ்ட்னு காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே லேட்டஸ்ட்டுங்க. ஓல்டாக போகிறதுனால எல்லாமே ஒரு என்ன ஓல்டாக தான் வரும்னு நினைப்பாங்க. லேட்டஸ்ட்னு காட்டுற மாதிரி ஒரு 5 வண்டி லேட்டஸ்ட் காட்டுறேன் பாருங்கள். AC, power steering, power window வந்துடும். சில்வர் கலரு, ஏர் பேக்கு மேற்கொண்டு வந்துடும். 2 ஏர் பேக் வந்துடும். ஏர் பேக் காட்டுங்கண்ணே. 76,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, ABS, air bag எல்லாம் வந்துடும்.
ஐவிடெக் இந்த வண்டியை பாருங்கள். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா யாருமே தமிழ்நாட்டில் இந்தியாவில் சர்ச் பண்ணி பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா 3,78,000, 3.80 எல்லா இடத்துலையும் போட்டிருப்பாங்க. நம்ம 3,48,000 போட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு GPS மாட்டி கொடுத்தலாம். இதுவுமே பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அடுத்து பாருங்கள், லேட்டஸ்ட்டாக காட்டுற மாதிரி. இது மட்டும் லேட்டஸ்ட் கிடையாது. இது பாருங்கள், ஆல்டோ 800 2018 சிங்கிள் ஓனர். இந்த வண்டி பாருங்கள், 3,48,000 கேட்குது. பிக்சல் கிடையாது, நெகசிபிள் தான். இந்த வண்டியை பாருங்கள், குவிட்டு 2017க்கு 18 சிங்கிள் ஓனர், சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, tiruppur number. இந்த வண்டி கேட்குறது பாருங்க, 3,38,000 கேட்குறோம். இது பிக்சல் கிடையாது, நெகசிபிள் தான், நேரில் வாங்க. இந்த வண்டியை பாருங்க, ஆல்டோ 800 2018 2 ஓனர், சிதம்பரம் நம்பர். இது பாருங்க, லேட்டஸ்ட் தான். லேட்டஸ்ட் எல்லாம் கிடையாது. லேட்டஸ்ட்னு 10 வண்டி நிற்கிது. வந்து பாருங்க, 52 வண்டி லேட்டஸ்ட் 10 வண்டி நிற்கும். இந்த வண்டியை பாருங்க, 2017 சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இதுவும் பாருங்க. இது போக உங்களுக்கு வண்டி வேறு வண்டி வேணும்னாலும் என்ன வண்டி வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணலாம், தரமாக கேட்கலாம். என்ன வண்டி வேணும்னு சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருமே இப்போ லோ பட்ஜெட் தான் கேட்டதுனால லோ பட்ஜெட்டை காட்டணும், ஹை பட்ஜெட்டும் காட்டுவோம், அடுத்த வீடியோவில் காட்டுவோம். பாருங்க, 42 வண்டிக்கு இந்த வண்டி உள்ளே வந்துட்டு தான் இருக்குது. ஆம்னிலேருந்து எல்லா வண்டியும் நம்ம வரோம். என்ன வண்டி வேணும் அப்படிங்கிறவங்க தயவு செய்து ஃபோன் பண்ணி கேளுங்க. நம்மகிட்ட எல்லா வண்டியும் இருக்கும். நேரம் முடிஞ்ச அளவுக்கு நேரம் விசிட் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட்டில் you know diesel வண்டி, 2000 மாடல், 2027 வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. ஒரு ஓட்டி பழகிறவங்களுக்கு அது வாடு வச்சு ஓட்டி பழகிறவங்களை வச்சே ஓட்டலாம் வண்டியை. ஒரு டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா அருமையாக கிடைக்கும். வண்டி பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். மாடல் தான் 2000 மாடலு. நம்மளோட காட்டுற வண்டி அத்தனையுமே நல்லா இருக்கும் பாருங்கள். பாடி லைனாக பாருங்கள், பாடி லைன் தெளிவாக இருக்கும். ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். Diesel variant. Erode number TN 33 T 5765. ஒரு ஃபியட்டில் you know லோ பட்ஜெட்டில் 800 வாங்குறது தான். 800 அது மாதிரி இது தரமான வண்டி, கொஞ்சம் பாடி லைன்லாம் கொஞ்சம் தெளிவாக இருக்கும், தரமாக இருக்கும். இந்த வண்டியை பாருங்கள், வெறும் 58,000 கோட் பண்ணுறோம். முடிஞ்சளவுக்கு நேரில் வாங்க. இது ஓட்டி பழகிறதுக்கு ஒரு சரியான வண்டி, வீட்டில் வச்சு ஓட்டலாம், அந்தளவுக்கு தெளிவாக இருக்க வண்டி. ஒரு எந்த வண்டி எடுத்தாலும் ஒரு 5-6 ரூபா சொல்லுங்க. இந்த வண்டி நம்ம GPS மாட்டி கொடுத்தலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். வெறும் 58,000 ரூபா, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க.